Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திமுக விசிகவிலிருந்து விலகும் இளைஞர்கள் நேரடியாக அண்ணன் சீமானிடம் வந்து தஞ்சம் அடைகிறார்கள். இது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தமிழகத்திற்கு மிகவும் பழமையான ஒரு விடயமாக இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் அப்படிங்கிற விஷயத்தை தூக்கிட்டு வந்து பத்து வருஷத்துக்கு மேலே கத்தி கத்தி எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துட்ருக்காருங்க. ஏன் தமிழ் தேசியம்ங்கிறது மிகவும் பழமையானது அப்படின்னா, இங்கே இருக்க மக்கள் தமிழ் மக்கள், அவர்கள் பேசும் மொழி தமிழ் மொழி, அவர்களுக்கான உரிமைகளை பேசும்போது அது தமிழ் தேசிய மக்களுக்கான உரிமை அப்படிங்கிறது தான் தமிழ் தேசியம். அதனால் தமிழர்கள் அப்படிங்கும்போது இருக்கும்போதே அந்த இடத்துல தமிழ் தேசியம் தான் இருக்கணுங்கிறது யதார்த்தமான ஒரு நிகழ்வு. ஆனால் ஏதோ ஒரு துரதிருஷ்டவசமாக வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்திற்கு மட்டும் அப்படி ஒரு நிகழ்வு நடக்கவே இல்லை. தமிழ்நாட்டில் முழுக்க முழுக்க எழுபது வருஷமாக தமிழர்கிறத மறந்து திராவிடம், நாங்கள்லாம் திராவிடர்கள், நாம் திராவிட கட்சியின் அடிமைகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிகவும் மோசமான ஒரு இடத்துல தான் வந்து நம்ம மக்கள் இருந்துட்டு இருந்தாங்க. அதற்கு காரணம் அவர்கள் கிடையாது, அவர்களிடம் இல்லை அறியாமையும் அவர்களிடம் உள்ள ஏழ்மையும் பயன்படுத்தி முழுக்க முழுக்க, அதாவது அவர்கள்கிட்ட இருக்கிற அந்த சாதி மதப்பற்றை இறுக்க பிடிச்சு கொண்டு அதை வைத்தே ஒரு கலவரத்தை உண்டாக்கி அவர்களுக்குள் ஒரு பிரிவினையை உண்டாக்கி தொடர்ச்சியாக அவர்கள் மோதிக்கொண்டு நான் உன் பக்கம் நிற்கிறேன், நான் உன் பக்கம் நிற்கிறேன்னு சொல்லிட்டு இருபெரும் கட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பக்கம் நின்று அத்தனை மக்களையும் வந்து முடக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தெல்லாம் உடச்சி நொறுக்கிற மாதிரி தான் இரண்டாயிரத்தி ஒன்பது அப்போ நடந்த அந்த போரின் முடிவில் இருந்த அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவு பெற, இவர்கள் என்றைக்கும் நமக்கானவர்கள் கிடையாதுங்கிற தெளிவு பெற்றதில் இருந்து முழுக்க முழுக்க தமிழ் தேசியம்ங்கிறது தான் இந்த நிலத்தில் இருக்க வேண்டியது மிகப்பெரிய பேசுபொருளாக. அப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற அளவுக்கு கூட ஒரு பெரிய கட்சி லெவலுக்குலாம் அவர் தெரியவே தெரியாது. ஆனால் அப்போதே அவர் பேசிய அந்த கருத்து மிகப்பெரிய வாதமாக வந்து வைக்கப்பட்டுச்சு. தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் அப்படிங்கிற ஒரு விடயம். ஏன்னா அப்படி ஒரு வாதத்தை முன்வைக்கும் போது தான் இங்கே நிறைய பேருக்கு தெரியுது, இங்கே தமிழர் அப் அல்லாதவர்கள்லாம் நிறைய பேர் ஆள்றாங்க, சந்தோஷமாக வாழ்கிறாங்க, அவர்கள் வந்து தமிழருக்கான நலனை பற்றி ஒரு அக்கறையும் இல்லாதவர்கள்ங்கிறது அதுக்கப்புறமா தான் அவர்களுக்கு புரிந்தது. ஆனால் தற்போது எல்லாமே மாறுதுங்க. அதற்கான பல முன்னோட்ட நிகழ்வுகளை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் தான் இன்று, அதாவது பனிரெண்டு அந்த நேரத்தில் நடந்தது. பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி இருக்கு இல்லையா, அங்கே இருக்க வந்து மாற்றுக் கட்சியினர் நிறைய பேர். மாற்றுக் கட்சியினர்னால் யாருங்கிறத நம்ம குறிப்பிட்டே ஆகணும். திமுக, தேமுதிக, விசிக அப்படிங்கிற கட்சியிலிருந்து ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து ஒரே அடியாக கூட்டமாக வந்து அண்ணன் சீமானோட தான் இணையணும் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியில் வந்து இணைஞ்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க அத்தனை புகைப்படங்களும் அண்ணன் சீமான் அவர்களோட அவர்கள் இணையும் போது எடுத்த அந்த புகைப்படங்கள் தான். இவர்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா பல காலமாக அண்ணன் சீமான் அவர்களை தான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க.
ஆனாலும் கூட அவருடன் வந்து இணையிறது எப்படிங்கிறது தெரியாமல் கொஞ்சம் பொறுத்திருந்து அப்படிலாம் தெரிஞ்சு ஒரு சில பேர்கிட்ட பேசி பேசி அவர்களிடத்துல களப்பணிக்கு வர அந்த நாம் தமிழர்கிட்ட கேட்டு தான் அவங்க வந்து இணைஞ்சிருக்காங்க. அதே போல் எக்கச்சக்க பேர் இன்னும் இணையணும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் மேலே நூற்றி பதினைந்துக்கு மேலே வழக்கு இருந்தும் கூட தான் அடுத்த நிலையில் என்ன ஆவார் அப்படிங்கிறது கூட தெரியல. அது மட்டும் இல்லாமல் தன் சாகுமுறை நான் கத்தி கத்தி இங்கே இருந்து தான் செத்து போவனே தவிர விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. தொடர்ச்சியாக ட்விட்டர் தளத்திலும் அடிக்கடி ட்ரெண்டிங்கில் வரக்கூடிய பெயர் சீமான் அப்படிங்கிறது தான் இருக்குது. அரசியல் தலைவர் சார்ந்து பார்த்து வரைக்கும் சீமான் அப்படிங்கிறதும் தமிழ் தேசியம்ங்கிறதும் தான் அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆகுது. இது எல்லாம் இளைஞர்கள் செய்யக்கூடிய ஒரு விடயம்தான். பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள், பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களில் இருந்து கல்லூரி முடிக்கும் மாணவர் வரை எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. இந்தியாவிலே அதிகமான இளைஞர்கள் கொண்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்குது. இதே போல் தினமும் இணைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மாற்றுக் கட்சியிலேருந்து வந்து இணையிறவங்களுக்கு பல காரணம் இருக்கும். ஒருவேளை இந்த காணொலியை பார்க்குறவங்க அப்படிப்பட்டவர்களாக இருந்தால் நீங்கள் ஏன் இணைஞ்சீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம பின்னோட்டத்தில் தெரிவிங்க. மேலும் இது போல் நிகழ்வு குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது தமிழ் தேசிய பிள்ளைகள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய பின்னோட்டத்தில் தெரிவிங்க.